நம்ம அண்ணன் இப்போ ஒரு மிகப்பெரிய முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கோட வண்டியில் பெட்ரோல்லாம் லீக் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா டோ பண்ணி கொண்டு போய் பெட்ரோல் போட வச்சு நம்ம கார்த்திக்கை சரியான நேரத்துக்கு ஆஃபீஸ்க்கு போகவும் வச்சுறாங்க. அதே மாதிரி நம்ம அண்ணன் இருந்துட்டு இப்போ ஒரு சில விஷயங்களை செய்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் நேராக போயிட்டு ரம்யா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லணும். அதாவது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கமிஷனர், புது கமிஷனர் கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சாங்க. ஆனால் அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரிய வருது அது ரம்யான்னு சொல்லிட்டு. கடைசியில் ரம்யா கிட்ட பேசின விஷயத்த கேட்டு நம்ம கார்த்திக்கு பயங்கர கோவம் வந்து மட்டும் இல்லாமல் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அன்னத்தை பல்லாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா கன்னத்து மேலேயே அறைய ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னத்துக்கு ஒன்றுமே புரியல. என்ன ஆச்சு என்னத்தான் உங்களுக்கு, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லதுக்காக தான் வந்து அவங்க கிட்ட பேசினேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்க. உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பேசுங்க, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவரை டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டேன். அதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து கேட்க போகிறாங்க. ஆனால் இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்லும்போது அண்ணத்துக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால